Padayappa re release முடிச்சுட்டு வரோம். சூப்பராக இருந்துச்சு படம். ஸோ நான் எங்களோட அந்த சைல்டுஹுட் ஃபேவரட் படம். எனக்கு ஒரு 100 வாட்டி பார்த்துருப்பேன் நம்ம இதில். நான் பயங்கர ரஜினி ஃபேன் தான். ஸோ இங்கே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி இந்த 2K கிட்ஸாக இருக்கட்டும், புதுசாக வந்தவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு எமோஷ்னலாகவே இருந்துச்சு. ரஜினியை பிக் ஸ்க்ரீனில், அதே படையப்பாவை பிக் ஸ்க்ரீனில், அதே எல்லா சாங்கு, நீலாம்பரி எல்லாமே ரொம்ப எமோஷ்னலாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு மேஷப் ஒன்று பண்ணாங்க பர்த்டேக்கு, அதுவும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில சீன்லாம் வந்து ட்வைஸ் போட்டாங்க, 2 டைம். அந்த ஐகானிக் சீன், அந்த ஊஞ்சலை கீழே இழுத்து விடுறது சூப்பராக இருந்துச்சு படம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மறுபடியும் நைட்டு வரேன்.
அந்த பாம்பு சீன் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
பாம்பு சீன்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த அதுவும் ஸ்க்ரீன் வேறு பெரிய ஸ்க்ரீனுங்களா, முன்னாடி அந்த டிஜே லைட்லாம் வச்சுருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த பாம்பெலாம் அப்படி ஊறுறது, அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸு நம்ம வீட்டில் டிவியில் பார்த்தா இந்த எஃபெக்ட்லாம் வராது. இங்கே டிவியில் ஹோம் தேட்டரில் பார்த்தாலே வராது. அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
இப்போ 20 வருஷம் 26 வருஷம் ஆச்சு படம் வந்து. நீங்க அப்போ போய் தியேட்டர்ல பாத்திருக்கீங்களா?
அப்போ நான் பார்த்தது கிடையாது. நான் வந்து 1996 பிறந்தேன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப எனக்கு 4 வயசு. ஸோ சின்ன வயசில் வந்து அந்த மாமா வந்து டெக்கு, அந்த ஃபாரின்லேருந்து அந்த டெக்கில் இருக்கும், அதில் படையப்பா இருக்கும். அதை போட்டு அப்படி ஓடி முடிச்சுட்டு திரும்ப அந்த டெக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து ஓடும். இந்த படையப்பா, பாஷா, அருணாச்சலம் இதெல்லாமே திரும்ப திரும்ப ஓடிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இப்போ பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப எனக்கு அதுவும் எல்லாரும் தலைவரை கொண்டாடுறப்ப எனக்கு ரொம்ப எமோஷ்னலே ஆயிடுச்சு. எனக்கு பழைய ரஜினியை அப்படியே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
25 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பசங்க ரஜினி ஃபேனா இருந்தாங்க. இப்ப என்னோட பேரன் பேத்திங்க ரஜினி ஃபேனா மாறிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு படம் எப்படி இருந்துச்சு? நீங்க அப்ப போய் தியேட்டர்ல பாத்தீங்களா ரிலீஸ் ஆனப்போ?
சூப்பரா இருந்ததுமா. அப்பயும் பார்த்திருக்கோம், நல்லா இருந்தது. இப்ப அதை விட இந்த பசங்களோட பாக்குறது இன்னும் ஜாலியா இருக்குது.
ஜாலியா.
இப்ப விட இது நல்லா இருக்குதுமா, ரொம்ப ஜாலியா இருக்குது பசங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து பேரன் பேத்திங்க ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்றது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பசங்க வச்சு பாக்குறது எங்களுக்கு.
சரி.
இன்ன வரையும் நான் பார்த்தது கிடையாது. படம் வேற லெவல் சூப்பராக இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸ், காமெடி எல்லாம் அட்டகாசமாக இருக்குது. நீலாம்பரி கேரக்டர், அந்த நீலாம்பரி கேரக்டரும் சூப்பர் ஸ்டார் கேரக்டரும் படம் கிளாஸாக போச்சு, மாசாக போச்சு. வைப் வேற லெவலில் இருந்துச்சு. வாட்ஸ்அப் வீடியோலாம் போட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு. அந்த நீலாம்பரி அந்த 18 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்ப்பார்ல விஜய் சூப்பர் ஸ்டார் வந்து பார்ப்பார். அதை வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரிப்பீட் ரிப்பீட்டாக போய்கிட்டே இருந்தாங்க.
உள்ள எந்த சீனுக்கு அதிகமா வைப் இருந்துச்சு?
அந்த நீலாம்பரி அந்த ஊஞ்சல்லேருந்து விழுகிற சீன் தான் அந்த வைபாக போச்சு. Thank you.
Start. Padayappa ரிலீஸ்க்கு வந்தோம். இப்போ நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தோம், சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தோம். ஸோ 1999 ரிலீஸ் ஆன படம் இன்னும் அதே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நான் 92ல் பிறந்தேன். அப்போ ஒரு சின்ன பையனாக இருந்து அப்பவும் படம் பிடிச்சிருந்துச்சி. இப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஃபஸ்ட்டு தேட்டர் ஓனரை நான் வந்து பாராட்டிக்கிறேன். ஒவ்வொரு ஷோக்கும் அவ்வளோ என்கேஜாக மேஷப் போட்டு இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ உள்ள படம்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவும் ரைட்டிங்கை பார்த்து நம்ம நிறைய கற்றுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலி 5 சாங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சாங்க்கும் ஒவ்வொரு தீம் இருக்கும். ஃபர்ஸ்ட் சாங் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவை பற்றி ப்ரைஸ் பண்ணுற பாட்டாக இருக்கும். செகண்ட் சாங் பார்த்தீங்கன்னா 3 வேரியேஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நீலாம்பரி லவ் ப்ரப்போசல் ஆகும், சௌந்தர்யா லவ் ப்ரப்போசல் ஆகும், மூணாவது தலைவர் ரிஜெக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வச்சிருப்பாங்க.
அடுத்து மூணாவது பாட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வந்தீங்க பார்த்தீங்கன்னா வெறும் ஹீரோயினை மட்டுமே பேஸ் பண்ணி ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும். பிறகு வெற்றி கொடி கட்டு நம்ம லைஃப்க்கான ஒரு சாங்காக இருக்கும். குக்கி ஏறுதே பாட்டு. ஸோ அது நம்ம ஜென் கிட்ஸ் இப்போ இருக்கிறவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ எங்கேஜ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எல்லா சீன்லையும் ஒரு மாஸ் மூமெண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் தவிர்க்கவே முடியாது. இந்த சீன் அடுத்த சீன் ஸ்கிப் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். எல்லா சீன்லையும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாஸ் மூமெண்ட் இருக்கும். ஊஞ்சல் சீன் மட்டுமே ஒரு 3 டைம்ஸ் போட்டாங்க. அடுத்து மேஷப் போட்டாங்க. ஸோ என்ன எத்தனை 50 இயர்ஸ் ஒரு மனுஷன் வந்து அதுவும் ஒரு இண்டஸ்ட்ரியில் நம்பர் 1. இப்போ இந்தியாவிலே அவர் தான் நம்பர் 1 எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், அமிதாப் பச்சனே சொல்லியிருக்காரு. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் ஒருத்தர் தான். அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. எத்தனை லேடிஸ் இருந்தாலும் சூப்பராக சூப்பர் ஸ்டார் தான். தளபதி பார்த்தேன், தளபதியை விட படையப்பா ரொம்ப இருக்கும், நல்லா இருக்கு. தலைவர் நல்லா இருக்கணும். அவர்கிட்ட கற்றுட்டது ஒரு கைண்ட்னஸ், அதை நான் ரொம்ப கற்றுட்டு இன்னும் என் லைஃப்பில் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா பையன் சென் கிட்ஸ் 3 கிட்ஸ் தான் இருக்கான். இன்னமும் அவன் உள்ளே வந்து டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணா. ஊஞ்சல் சீன் மட்டுமே எல்லாமே அப்படி என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் தலைவர் டான்ஸ்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மெமர்ஸாக க்யூட்டாக இருக்கும். அந்த காலத்துல அவர் கார்கோஸ் பேண்ட் போட்டார். அதுக்கடுத்து அவர் போட்டப்பறம் எந்த ஹீரோவுமே போடல. அது அவருக்கு மட்டும் தான் செட் ஆச்சு. ட்ரை பண்ணாங்க, ஆனால் யாருக்குமே செட் ஆகலை. அவர் எல்லாத்தையும் கவர்ந்து வர்றாரு. இன்னும் என் பையன் இப்போ எனக்கு பையன் இருக்கான், ஒரு 1.5 வயசுல. இன்னமும் அவன் கூலி படம் பாட்டு தான் பார்த்துட்டு இருக்கான். அவர்கிட்ட என்னமோ ஒன்று இருக்குங்க, ஆனால் அது என்னன்னு தெரியல. ஆனால் அவர்கிட்ட மட்டும் தான் அது இருக்கு, வேற யார்ட்டையுமே இல்லை. One and only super star. இதுதான் அவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம். மொத்தத்தில் அவர் படத்தில் அவர் டைலாக் தான், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. எல்லா டைலாக்கும் அவர் ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவர் நல்லா இருக்கார். விரோதிகளையும் அவர் வாழ வச்சு தான் பார்த்தாரு, எதிரிங்களையும் அவர் வரவேற்று தான் பார்த்தாரு. ஸோ அதனால தான் அவர் இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார். இன்னொரு மனுஷன் அவரை மாதிரி பறக்கவும் முடியாது, அவரை மாதிரி இருக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. அவர் ஒருத்தர் தான்.
படையப்பா வந்தப்போ நான் வந்து அப்பதான் பிறந்தேன். ஆக்சுவலி எனக்கு ஸ்க்ரீன்ல பாக்குற சான்ஸ் கிடைக்கல. இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு அது ஒரு மாதிரி எக்ஸைட்டடா ஒரு சூப்பர் மூமெண்ட்ஸா இருக்கு. லைக் இது வந்து ஒரு kind of different feel actually. தலைவரை வந்து ஃபீல் பண்ற மாதிரி ஒரு மூவி ஆக்சுவலி. நல்லா என்ஜாய் பண்ணும்.
நான் அஜித்தோட ஃபேன் தான். ஆனால் படையப்பாவும் கூலி வந்தோடனே நான் ரஜினியோட ஃபேன். ஆனால் ஷூட்டிங் மட்டும் தான் செம்மையாக இருந்தது. ஷூட்டிங்கு அது படையப்பா இப்படியா பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஆனால் நான் வந்து பொண்ணு அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சது ரஜினி, சிவகார்த்திகேயன், விஜய், தளபதி அது மாதிரி தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு பிடிச்சதுதான் இதுதான். இது மூவி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நான் என் பொண்ணோட வந்திருக்கேன், காலேஜ் படிக்கிற பொண்ணோட. இந்த படத்துல என்ன ஸ்பெஷாலிட்டினா, நான் காலேஜ் படிக்கிறச்சே இது ரிலீஸ் ஆச்சு இந்த படம். அப்ப என்னால பார்க்க முடியல. இந்த சென்ஸ் நான் உள்ள அந்த தியேட்டருக்குள்ள அப்ப நாங்க வந்து இதோ இந்த படத்தோட மெமரிஸ் நிறைய உண்டு. எங்க மாமா பசங்க, சித்தி பசங்க எல்லாரோடையும் வந்தோம். நாங்க உள்ள நுழைச்சு அந்த மின்சார கண்ணா பாட்டு தான் இருந்துச்சு. ஸோ நான் பாதி மிஸ் பண்ணேன். அப்போ மிஸ் பண்ணதை நான் இப்ப பார்க்க வந்திருக்கேன். ஸோ இந்த moment is very special to me. எங்க அம்மா பாட்டிலாம் வந்திருந்தாங்க அப்போ. இப்போ என் பொண்ணு அவங்களோட வந்திருக்கேன். So I'm really looking forward. தலைவர் படங்கிறது அந்த த்ரில்லும் எக்ஸைட்மெண்ட்டும் 1% குறையாது, அதோட ஜாஸ்தியா இருக்கு. இப்போ எனக்கு நான் ஏன் ரொம்ப எக்ஸைட்டட்னா, இதை வந்து என் பொண்ணோட நான் பார்க்க போறேன். அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். ஆனா என் மைண்ட்ல அந்த அந்த சீன்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த ஓ ஓ, அந்த பாட்டுல வந்து அவரும் கேஎஸ் ரவிக்குமார் ஆடுவாங்களே, அதை காமிக்கிறதுக்காக நான் அவ்வளவு பாய்ச்சின்னு வந்திருக்கேன். So this is a very very special moment. And இதோட நிறுத்தாம அண்ணாமலை, மன்னன் அந்த படத்தெல்லாமும் ரீ ரிலீஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். எனி டே சூப்பர் ஸ்டார் படத்தை இப்பவும் ரீ ரிலீஸ் பண்ணலாம், இன்னொரு 50 இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பியும் ரீ ரிலீஸ் பண்ணலாம். எப்போ வந்தாலும் நாங்க பார்ப்போம்.